உலகத் தமிழர்களின் உயிர்நாதம் உண்மை tamil தொலைக்காட்சி.
வணக்கம். உண்மை tamil தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். இரு துண்டுகளாக பிளவடைந்த வட்டுவாகல் பாலம், இலங்கை விமானப்படை விடுத்துள்ள எச்சரிக்கை. நாடாளுமன்றில் குழப்பம், வெளியேறிய எதிர்க்கட்சி. சமல் ராஜபக்ஷ லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவில். இலங்கை பேரிடருக்கு நிதியுதவி வழங்கும் சீனா. மீண்டும் வழமைக்கு திரும்பிய A9 வீதியின் போக்குவரத்து.
இனி விரிவான செய்திகள்.
பரந்தன் புதுக்குடியிருப்பு ஊடான Mullaitivu A35 வீதி இரண்டாக பிளவுபட்டிருப்பதால் போக்குவரத்து முற்றிலும் தடைப்பட்டுள்ளது. அண்மைய நாட்களாக பெய்த கனமழையால் நீர்மட்டமானது உயர்வடைந்தமையினால் பரந்தன் புதுக்குடியிருப்பு ஊடான Mullaitivu A35 வீதி வட்டுவாகல் பாலம் இரு துண்டுகளாக பிளவடைந்து நீர் பாய்கிறது. இதனால் குறித்த வீதியுடனான போக்குவரத்து முற்றிலும் தடைப்பட்டுள்ளது. எனவே தேவையின் நிமித்தம் முல்லைத்தீவிற்கு பயணம் செய்வோர் புதுக்குடியிருப்பு கேப்பாபிலவு வழியான மாற்று வழியினை பயன்படுத்துமாறு அனர்த்த முகாமைத்துவ மையம் அறிவுறுத்தல் வழங்கியிருப்பது குறிப்பிடத்தக்கது. பேரிடர் பாதித்த பகுதிகளில் ட்ரோன்களை பறக்க விடுவதை தவிர்க்குமாறு இலங்கை விமானப்படை பொதுமக்களை வலியுறுத்தியுள்ளது. கட்டுப்பாடற்ற செயல்பாடு முக்கியமான மீட்பு விமானங்களுக்கு ஆபத்தை விளைவிக்கும் என்று எச்சரித்துள்ளது. இதன்படி அனைத்து ட்ரோன்களும் புறப்படும் மற்றும் தரையிறங்கும் நிகழ்வுகளையும் 011 2343970 மற்றும் 011 2343971 அல்லது 115 என்ற ஹொட்லைன் மூலம் முன்கூட்டியே தெரிவிக்குமாறு விமானப்படை கேட்டுக் கொண்டுள்ளது. நாடாளுமன்றில் இருந்து எதிர்க்கட்சியினர் வெளியேறியுள்ளனர். கடந்த சில நாட்களாக நாட்டில் ஏற்பட்ட சீரற்ற காலநிலையை தொடர்ந்து மீள நாடாளுமன்ற நடவடிக்கைகள் இன்றைய தினம் ஆரம்பிக்கப்பட்ட நிலையில் எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் நாடாளுமன்றத்தை விட்டு வெளியேறியுள்ளனர். வளிமண்டலவியல் திணைக்களத்தினால் ஏற்கனவே டித்வா புயல் குறித்து முன்னறிவிப்பு செய்யப்பட்ட போதிலும் போதிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை அரசாங்கம் மேற்கொள்ளவில்லை என எதிர்க்கட்சியினர் குற்றம் சாட்டியுள்ளனர். முன்னாள் அமைச்சர் சமல் ராஜபக்ஷ இன்றைய தினம் லஞ்ச ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரிக்கும் ஆணைக்குழுவில் முன்னிலையாகியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வாக்குமூலம் பதிவு செய்வதற்காக அவர் ஆணையத்தில் முன்னிலையானதாக கூறப்பட்டுள்ளது. பேரிடரினால் பாதிக்கப்பட்டுள்ள இலங்கைக்கு 1 லட்சம் அமெரிக்க டாலர்களை சீன அரசாங்கம் நன்கொடையாக வழங்கியுள்ளது. டிட்வா சூறாவளியால் ஏற்பட்ட கடுமையான வெள்ளம் மற்றும் நிலச்சரிவுகள் உயிர்களுக்கும் சொத்துக்களுக்கும் பெரும் சேதத்தை ஏற்படுத்தியதை அடுத்து இந்த உதவி வழங்கப்பட்டுள்ளது. சீன செஞ்சிலுவை சங்கம் இலங்கை செஞ்சிலுவை சங்கத்திற்கு 1 லட்சம் அமெரிக்க டாலர்களை அவசர நிதி உதவியாக வழங்கியுள்ளதாக இலங்கையில் உள்ள சீன தூதரகம் அறிவித்துள்ளது. மேலும் பேரிடர் நிவாரண முயற்சிகளை மேலும் வலுப்படுத்த இலங்கையில் உள்ள சீன வர்த்தக சபை மற்றும் வெளிநாட்டு சீன சங்கம் ஆகியவை நன்கொடை திட்டங்களை தொடங்கியுள்ளது. அதற்கமைய பேரிடரினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவும் வகையில் கூட்டாக 10 மில்லியன் ரூபாய் திரட்டியுள்ளன. நாட்டில் தொடர்ந்து நிலவி வந்த சீரற்ற வானிலையால் ஏற்பட்ட வெள்ளம் காரணமாக பல நாட்களாக தடைப்பட்டிருந்த யாழ்ப்பாணம் மற்றும் கண்டி இடையான A9 வீதியின் போக்குவரத்து தற்போது வழமைக்கு திரும்பியுள்ளதாக வீதி மேம்பாட்டு ஆணையகம் தெரிவித்துள்ளது. குறித்த வீதியில் பொது போக்குவரத்து சேவைகளும் மீண்டும் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. யாழ்ப்பாணம் மற்றும் கண்டி இடையான பிரதான வீதி வழக்கம் போல் இயங்கினாலும் வடக்கு மாகாணத்தின் பல முக்கிய வீதிகளின் போக்குவரத்து இன்னும் தடைப்பட்டுள்ளதாக எமது பிராந்திய செய்தியாளர் தெரிவித்துள்ளனர். இதன்படி kilinochchi இல் உள்ள இரணைமடு நீர்த்தேக்கத்தில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு காரணமாக பரந்தனில் இருந்து Mullaitivu செல்லும் பிரதான வீதியிலுள்ள ஒரு பாலம் kilinochchi இன் புளியம்போக்கினை பகுதியில் இடிந்து விழுந்ததால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளது. Mullaitivu நாயாறுவில் உள்ள பிரதான பாலம் வெள்ளத்தில் இடிந்து விழுந்ததால் முல்லைத்தீவிலிருந்து கொக்குளாய் செல்லும் வீதியில் போக்குவரத்தும் பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மன்னாரிலிருந்து யாழ்ப்பாணம் செல்லும் வீதியில் பல இடங்களில் போக்குவரத்து இடையூறு ஏற்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளமை சுட்டிக்காட்டத்தக்கது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். இரு துண்டுகளாக பிளவடைந்த வட்டுவாகல் பாலம், இலங்கை விமானப்படை விடுத்துள்ள எச்சரிக்கை. நாடாளுமன்றில் குழப்பம், வெளியேறிய எதிர்க்கட்சி. சமல் ராஜபக்ஷ லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவில். இலங்கை பேரிடருக்கு நிதியுதவி வழங்கும் சீனா. மீண்டும் வழமைக்கு திரும்பிய A9 வீதியின் போக்குவரத்து.
இத்துடன் இந்த செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை தெரிந்து கொள்ள உண்மை tamil தொலைக்காட்சியோடு இணைந்திருங்கள். வணக்கம்.
உலகத் தமிழர்களின் உயிர்நாதம் உண்மை tamil தொலைக்காட்சி.